வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நல்ல சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலை 2000, தங்கத்தோட விலை 2700, 3000 அப்படிங்கிற மாதிரி அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. இந்த விலை சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 108 ரூபாவாக காணப்பட்டது. நம்மளுக்கு 2 ரூபாய் விலை சரிஞ்சு 106 ரூபாவாக காணப்படுது. 8 கிராமோட விலை 864 காணப்பட்டது. ஒரே நாளில் 16 ரூபாய் விலை கடைசியாக சரிஞ்சு 836 ரூபாயில் காணப்படுது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2000 அப்படிங்கிற சரிவில் நீடிக்குது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நமக்கு வந்து 2500லேருந்து அதிகபட்சம் 6000, 6500 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து ஒரு கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை நம்ம அடுத்து 24 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8809 காணப்பட்டது. 27 ரூபாய் விலை சரிஞ்சு நம்மளுக்கு கடைசியாக 8782 காணப்படுது. 8 கிராமோட விலை 70,472 காணப்பட்டது. 216 ரூபாய் விலை சரிவோடு நம்மளுக்கு 70,256 ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை நம்மளுக்கு 216 ரூபாய் சரிஞ்சிருக்க மாதிரியே 100 கிராமுக்கு 2700 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இது மேலும் நமக்கு வந்து 70,000 காணப்படுது. மேலும் இதில் பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500, சரிவுன்னு பார்க்குறப்போ 3000, 3500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது. இதே வேலை நம்ம வந்து அடுத்து 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8075 காணப்பட்டது. 25 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவோட கடைசியாக 8050 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 64,600 காணப்பட்டது. 200 ரூபாய் விலை சரிஞ்சு 64,400 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 100 கிராமுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2500 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குதான் செய்யுது. இருந்தாலும் இது வந்து ஏற்றம் சரிவாக தான் இருக்க போது நம்மளுக்கு வந்து தங்கத்தோட விலையில ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 22 கேரட்டில் சவரனுக்கு வந்து 1200 ரூபாய் அந்த ரேஞ்சும், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு 3000, 3450 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேளை நம்ம வந்து அடுத்து இந்த சரிவுக்கான முக்கியமான காரணங்களை பற்றி பொதுவாக பார்க்கலாம். பொதுவாக முதலீட்டாளர்கள் ஒரு பங்கில் முதலீடு செய்வதற்கு முன் அந்த நிறுவனத்தின் லாபம் ஈட்டுகிறதா, வருமான வளர்ச்சி மற்றும் வணிக ஆர்டர் வரத்து போன்றவற்றை கவனத்தில் கொள்வார்கள். இந்த மூணு விஷயங்கள் சிறப்பாக உள்ள நிறுவனம் தான் பவர் மெக் ப்ராஜெக்ட்ஸ் லிமிடெட். இந்த நிறுவனமானது 1999 தொடங்கப்பட்டது. துறையில் பவர் மெக் ப்ராஜெக்ட்ஸ் லிமிடெட் நிறுவனம் மின்சாரத்துறையில் முன்னணி நிறுவனமாக வலம் வருகிறது. அதே போல் குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள பெல் நிறுவனத்துடன் இது நமக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை செய்து கொண்டு வருகிறது. இதனால் இவர்கள் இதிலிருந்து பெரிய ஆர்டர்களை பெறுகின்றனர். எப்பொழுதும் இது போன்ற நிறுவனங்கள் பெரிய பெரிய ஆர்டர்களை பெறும்போது அந்த நிறுவனத்தின் பங்குச்சந்தையின் மதிப்பும் ஏறும். அந்த பங்குச்சந்தையின் மதிப்பு இப்பொழுது அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருகிறது. இந்த பங்கானது நமக்கு தொடர்ச்சியாக சிறப்பாகவும் செயல்பட்டு கொண்டே வருகிறது.